ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோனூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த உலகுடையதேவி மற்றும் செகராஜசேகரன் அவர்களுக்கும் திருமணம் நடந்துவிட்டது. இந்த திருமணம் நடந்த பின்னர் அவர்கள் இந்த கோடேச்சர பெருமானை தரிசிப்பதற்காக அவர்கள் திருக்கோடேச்சரத்தை நோக்கி போக இருக்கிறார்கள். இவர்களுடன் சேர்ந்து புவனேகபாகு என்கின்ற செம்பகபெரும், அதாவது இந்த உலகுடைய தேவியாருடைய தமையன், மற்றது பரராஜசேகரனும், ஏனென்றால் அவரும் தனிமையாக இருப்பதால் அந்த அரண்மனையிலே தந்தை ஆட்சி பொறுப்பில் இருப்பார். அதாவது கரவசூரிய சிங்கியாரியன் அவர் தற்பொழுது இந்த யாழ் பிரதேசத்தின் அரசராக இருப்பதால் அவரும் பார்க்கிறார். சரி, என்னுடைய மகனும் தற்பொழுது நெடுகம் இந்த ஓலைச்சுவடி அது இது இந்த எழுத்தாணி என்று சொல்லி இருக்காமல், சரி இளம் பொடியலாக இருக்கிறார்கள். இந்த காலத்தில் என்ன செய்யலாம், ஒரு ட்ரிப் போகலாம்னு சொல்லி, என்னது ஒரு பிரயாணம் ஒன்று செய்வோம்னு சொல்லி, இப்போ நான் சொல்கிறேன் ஒரு ட்ரிப் ஒன்று போவோம்னு, அது மாதிரி தான். சரி, இப்போ இவ என்ன செய்யணும், திருகோணமலை கோடேச்சர பெருமானை நோக்கி போகிறார்கள். அப்போ போகின்ற பொழுது இந்த புவனேகபாகுவினுடைய படை அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற குதிரை மாட்டு வண்டி இப்போ இவ்வாறான கொடுத்து சரி ஜாலியாக இருந்து காய்ச்சி காய்ச்சி கொண்டு போக முடியும் சொல்லி, சரி இப்போ பல்லக்கு தூக்கி கொண்டு திருகோணமலை போவது மிக கடினம் தானே. ஏற்கனவே ஒரு முறை பூனைபாக தரது இடத்திலிருந்து இந்த பல்லக்கிலே அனுப்பி விட்டான் யாரை, இந்த உலகுடைய தேவியை இந்த யாழ் ராஜ்யத்துக்கு. அப்போ அவனு பார்த்தான், மறுபடியும் திருகோணமலையா காவி கொண்டு ஒரே கஷ்டம்தான். ஏன் வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே ஏற்கனவே அவனுக்கு முதுகெல்லாம் போயிருக்குமே, நாங்கள் இதை தூக்கி தூக்கி முள்ளந்தான் சரியானது அப்படி சொல்கிறாங்களே இல்லையா, அது மாதிரி தான் இந்த சிவியர் என்பாரும். என்ன இப்போ ஒரு ஆள் இப்போ கிட்ட இருக்கிற இடத்துக்கு கூட்டி கொண்டு போவேன்றது இலகு, 1 கிலோமீட்டர். இதை சும்மா கற்பனை செஞ்சு பாருங்கள். தற்பொழுது இருக்கின்ற ஒரு 300 கிலோமீட்டர் கற்பனை செஞ்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 நாளில் கூட்டி கொண்டு வந்தேன். அப்போ அவனால் என்ன செய்கிறானோ, ஒரு நாளையில் 70 கிலோமீட்டர் நடக்கிறானோ, அதுவும் பேரத்தை தூக்கி கொண்டு நடக்க வேணும். இவ்வளோ கஷ்டமான பிரியாணவனே. கீழே பூச்சி இருக்கும், எறும்பு இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், கடிக்கும், என்ன செய்கிறது, விடவு மேலே அதை கொண்டு போகத்தான் வேணும். அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் பழைய காலத்தில் இருந்தது. அப்போ சரி, இப்போ இந்த தூக்கி கொண்டு வந்த சிவியர் அவர்களும் என்ன செய்கிறார்கள், சரி வெறும் பல்லக்க தூக்குவோம்னு சொல்லி கொண்டு வரார்கள். ஏதும் சிலவர் என்று தூக்கி கொண்டு போயிடும் என்றால் பார்க்குறது. சரி, இப்போ இவ்வாறான இதுகள்லாம் போய் கொண்டிருக்குது. இப்பொழுது இவ்வாறு இதில் வந்து இந்த வன்னியர் படையும் இணைந்து கொள்கிறது. யாருக்கு? இவர்கள் உதவுவதற்காக. சரி, தனியாக போகிறார்கள். சரி, அப்பரசரெல்லாம் சொல்லி இந்த படையும் போகிறது. இதை விட இந்த வன்னியருக்கு துணையாக இந்த படையாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த படையும் போகிறது. ஒரு மாதிரி இவர்கள் கோடேச்சர பெருமானை அடைந்து விட்டார்கள். என்றால் புதுமண தம்பதிகளாக முதன் முதலாக ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லி அவர்கள் போன முதல் கோயில் நான் நினைக்கிறேன் இந்த திருக்கோணேச்சரம்னு சொல்லி அந்த போகிற வழியில் இருக்கிற கோயில் வணங்கி வணங்கி போயிருப்பார். என்றாலும் அதை அவர்கள் பார்க்கணும் என்பதற்காக போனார்கள். சரி, அப்போ புறா அங்கிருந்து சில திருப்பணிகளும் செய்கிறார்கள் அந்த கோடேச்சரத்துக்கு. இப்போ இவ்வாறு செய்கின்ற பொழுது கோடையபாவம் பார்க்குறேன். சரி, நான் போக வேண்டிய நேரம் வந்து விட்டது. அவனும் பார்த்தேன், சரி வந்து களைச்சி போனேன். சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த திருகோணமலையில் நின்று கொண்டு சரி அவனும் தனது ராஜ்யத்துக்கு போகணும். அப்போ தனது மனைவி சூரியகுமாரன், அதாவது தன்னுடைய மகன், இந்த சூரியகுமாரன், அதை சிங்களத்தில் சூரியகுமாரன் என்று சொல்வார்கள். இந்த இவனுக்குத்தான் இந்த உலகுடைய தேவியினுடைய மூன்றாவது மகளான இந்த குலத்துங்காலை, குலத்துங்க தேவி ஏதோ ஒரு பேர் தான், குலத்துங்காலை வந்து பிற்காலத்தில் கல்யாணம் செஞ்சு கொடுக்குறார்கள். சரி, இப்போ அதை விட்டுருவோம். இப்போ இவர்கள் திருகோணமலையில் நிற்கிறார்கள். அப்போ திருகோணமலையை தங்களது பணிகள், அதாவது இந்த சமய பணிகள் அது இது இதெல்லாம் செய்ய வேண்டிய அவை சொன்னதெல்லாம் இதை தங்களால் ஏழுமானவர்கள் செஞ்சு கொடுத்து போட்டு வேண்டும். யாழ் ராஜ்யத்தை நோக்கி திரும்புகிறார்கள். இவ்வாறு திரும்பி இந்த செகராய சேகரனும் உலகுடைய தேவியும் சந்தோஷமாக வாழுகின்ற காலத்தில் தனது முதலாவது குழந்தையாக நீதியாள் ராணியை பெற்றெடுக்கின்றாள். அதான் அந்த குழந்தைக்கு நீதியாள் ராணி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். இவ்வாறு இந்த குழந்தையை பெற்று.